மிதுனம் ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் மாதம் இருபத்தொன்றாம் தேதியன்று புத்திக்கு கல்விக்கு வித்தைக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் மீனம் ராசியிலிருந்து வக்ரநிலையில் பின்னோக்கி கும்பம் ராசிக்குள் நுழைந்து பயணிப்பதால் ஏற்படக்கூடிய மாறுதல்களை பார்ப்போம். இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் நவகிரகங்களின் சஞ்சார இருப்புகளை பார்க்கின்றபோது ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, கும்பத்தில் புதன், மீனத்தில் சுக்கிரன், ராகு, சூரியன் சேர்க்கை பெற்று சஞ்சரிக்கிறார்கள். உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். உங்களுக்கு ராசிநாதனாகவும் சுகாதிபதியாகவும் இருக்கக்கூடிய புதன் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருப்பதால் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் என அனைத்தையும் மீறிய முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டயோக பாக்கியங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. உங்களுக்கு இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் தசாபுத்திகள் அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் புதிய கடன்களை நீங்கள் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்காது. என்பது மட்டுமில்லாமல் பழைய கடன்களை அடைத்து மனநிம்மதி பெற முடியும் என்பதை புதன் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் பயணித்துக் கொண்டு உறுதி செய்கிறார். உங்களுடைய குழந்தைகள் சம்பந்தமான படிப்பு விஷயத்தில் இருந்து கொண்டிருந்த பிரச்சனைகளால் உங்களுடைய மனதை பாதித்து வந்த சூழ்நிலைகளில் பிரச்சனைகளுக்கு சுமூகமாக தீர்வு காணப்பட்டு சிரமங்கள் சிக்கல்கள் விலகி நல்லபல முன்னேற்றங்கள் நன்மைகள் நிறைந்து ஏற்படுவதற்கான சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் நிறைந்து உள்ளது. மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த budhanpeyarchi காரணமாக உங்களுடைய குடும்ப சூழ்நிலையை பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் சனி ஆட்சி பலம் பெற்று பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய உங்களுக்கு பஞ்சமாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு பத்தாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த தருணத்தில் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்கும் பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் குருவின் வீட்டில் சுக்கிரனும் சுக்கிரனின் வீட்டில் குருவும் பயணித்துக் கொண்டு குரு சுக்கிர பரிவர்த்தனை யோகம் பலமாக ஏற்படுகிறது. இது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அற்புதமான யோகமாக கருதப்படுகிறது. உங்களுடைய ஜென்மராசிக்குள் செவ்வாய் வக்ரநிலையில் பயணித்து வக்ரம் நிவர்த்தி பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் அவர் விரயஸ்தானத்திற்குள் இருப்பதை விட ஜென்மராசிக்குள் நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணிக்கிறார். உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான கர்மஸ்தானம், வேலைஸ்தானம், தொழில்ஸ்தானம், ஜீவனஸ்தானத்திற்குள் சுக்கிரன் வக்ரநிலையில் பிறகு உச்சநிலையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் பத்தாம் இடத்தில் பிரம்மாண்டக்காரரான ராகு பயணித்துக் கொண்டிருப்பது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. பத்தாம் இடத்தில் ஒரு பாவி இருப்பது நன்மைகளை அள்ளிக் கொடுக்கும் என்பது ஜோதிட சாஸ்திர கருத்து. என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரனும் ராகுவும் சேர்க்கை பெறுவது என்பதும் சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் பணவரவுகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பு என்றும் கருதப்படுகிறது.
இந்த காலகட்டத்தில் சுக்கிரனும் சுக்கிரனின் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய ராகுவும் சேர்க்கை பெற்று பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தை பலப்படுத்துவதால் பணதன வசிய யோகம் உங்களுக்கு பலமாக ஏற்படுகிறது. இதன் காரணமாக உங்களுடைய வியாபாரம் தொழில் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நல்லபல முன்னேற்றங்கள் ஏற்பட்டு பணவரவுகள் அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு உங்களுடைய பொருளாதார நிலை மிகப்பெரிய அளவிலான உச்சநிலைக்கு சென்று இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற நிதி நெருக்கடிகள் காணாமல் போகும். சுக்கிரன் பலமாக பத்தாம் இடத்தில் ராகுவோடு சேர்க்கை பெற்று சுபபலத்துடன் உங்களுக்கு சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதும் குரு நான்காம் இடமான சுகஸ்தானத்தை தன்னுடைய பார்வையால் பலப்படுத்துவதாலும் உங்களுடைய குடும்பத்தில் சுபவிசேஷ நிகழ்வுகளில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் காரிய தடை தாமதங்கள் போன்ற எல்லா விதமான பிரச்சனைகளும் விலகி சுபவிசேஷங்கள் இனிதாக நடந்தேறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து உண்டு. இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய குடும்பத்தில் குடும்ப உறுப்பினர்கள் உற்றார் உறவினர்கள் அக்கம்பக்கத்தில் இருப்பவர்கள் நண்பர்கள் என அனைவரிடத்திலும் பரஸ்பர ஒற்றுமை அதிகரித்து மனதில் மகிழ்ச்சி சந்தோஷம் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து கொண்டிருந்த கசப்பான நிகழ்வுகள் மன சங்கடங்கள் விலகி அன்பு பாசம் காதல் அந்நியோன்யம் கட்டில் சுகம் அதிகரிப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் உண்டு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பயணங்கள் அதிகரிக்கும், அவற்றால் ஆதாயங்கள் நிறைந்து உண்டு. இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் உங்களுடைய உடலில் சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் அவற்றை உங்களுடைய சிறிதளவான மருத்துவ சிகிச்சையாலேயே சரி செய்து கொள்வதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து உண்டு. இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த உடல் ரீதியான மனரீதியான தொந்தரவுகள் தொல்லைகள் நீங்கி புத்துணர்ச்சி பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைய உண்டு. இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண் விரய செலவுகள் குறையும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய விரய செலவுகளை சுபச்செலவுகளாகவும் முதலீடுகளாகவும் மாற்றிக்கொள்வதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது என்பதை கிரகநிலைகள் துல்லியமாக தெளிவுபடுத்துகின்றன. இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் புதன் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதாலும் சுக்கிரன் சூரியன் ராகு பத்தாம் இடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானத்திற்குள் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதாலும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய சூரிய சுக்கிரயோகத்தால் பண தன வசியயோகத்தாலும் பணவரவுகள் நிறைந்து கிடைக்கும் என்பதால் உங்களுடைய பண வரவுகள் செலவுகளை காட்டிலும் அதிகமாகவே இருக்கும் என்பதால் நிதி நெருக்கடிகள் என்ற பேச்சுக்கே இடமிருக்காது. உங்களுடைய கையில் காசு பணம் இருந்து கொண்டே இருக்கும். உங்களுடைய மனதில் மகிழ்ச்சி சந்தோஷம் திருப்தி நிறைந்திருக்கும். உங்களுடைய ஜென்மராசிக்குள் செவ்வாய் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் சிறு சிறு உஷ்ணம் சம்பந்தமான உபாதைகள் ஏற்படலாமென்றாலும் உங்களுடைய எளிய சிகிச்சை மூலமாக குணமாவதற்கான வாய்ப்புகள் நிறைந்து உண்டு. உங்களுடைய தாயாரின் உடல்நல ஆரோக்கியத்தில் இருந்து கொண்டிருந்த சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் விலகி தாயாரின் உடல்நலம் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சியும் திருப்தியும் அளிக்கக்கூடிய விதத்தில் அமையும். தாய் தாய் வழிவந்த உறவுகளால் உங்களுக்கு லாபகரமான அனுகூலமான நிகழ்வுகள் நடந்தேறும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய குடும்பத்தில் இருந்து கொண்டிருந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகி உங்களுடைய மன உளைச்சல் மன அழுத்தம் குறைந்து மகிழ்ச்சியும் இனிமையும் அதிகரிக்கும். உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய பஞ்சமாதிபதியான சுக்கிரன் பலமாக ராகுவோடு சேர்க்கை பெற்று பத்தாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த தருணத்தில் திருமணமாகி வெகுகாலங்களாக கருத்தரிக்காமல் இருந்து கொண்டிருக்கின்ற பெண்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு.
கொடுக்கல் வாங்கலில் இருந்து கொண்டிருந்த சிரமங்கள் சிக்கல்கள் விலகும். உங்களுக்கு வரவேண்டிய பணத்தொகை இந்த தருணத்தில் முழுவதுமாக வசூல் ஆகும். இந்த தருணத்தில் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற குழப்பமான மனநிலை, பதட்டம், படபடப்பு, தெளிவு இல்லாத நிலை விலகி புத்துணர்ச்சி ஏற்படும். என்பது மட்டுமில்லாமல் உணர்ச்சிவசப்படாமல் முன்கோபப்படாமல் பொறுமையாகவும் நிதானமாகவும் எல்லாவிதமான பணிகளையும் கையாண்டு அவற்றை கணக்கச்சிதமாக செம்மையாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான ஆற்றல்களை இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய புதனின் அமைப்பு மட்டுமில்லாமல் பெருவாரியான கிரகங்களின் சஞ்சார அமைப்பு துல்லியமாக எடுத்துக்காட்டுகின்றன. இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் மிதுனம் ராசிக்காரர்களாகிய உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் உத்தியோகத்திற்கு ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய சனி பயணித்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் இருபத்தி ஒன்பதாம் தேதி வேலை தொழில்ஸ்தானமான பத்தாம் இடத்திற்கு சனி பலமாக நுழைவதன் காரணமாக இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த உங்களுடைய சக்திக்கு மீறிய பணிச்சுமை குறையும். உங்களுடைய சகப்பணியாளர்கள், மூத்த அதிகாரிகள், நிர்வாகத்தினர்கள் என அனைவருடைய ஆதரவும் நிறைந்து கிடைக்கும். உத்தியோகத்தில் பதவி உயர்வுகள், ஊதிய உயர்வுகள் உள்ளிட்ட மேலும் பல உங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய சலுகைகள் நிறைந்து கிடைக்கும். புதிய வேலைவாய்ப்பு கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. ஏற்கனவே தற்காலிகமாக பணிபுரிபவர்களுக்கு உங்களுடைய வேலை நிரந்தரம் செய்யப்படுவதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. உத்தியோகம் ரீதியாக இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான கஷ்டநஷ்டங்களும் தடை தாமதங்களும் விலகி மனதில் நிம்மதி பிறக்கும். வேலை மாற்றங்கள், நிறுவன மாற்றங்கள் ஏற்பட்டாலும் நன்மைகள் நிறைந்துள்ளது. வெளிநாட்டில் உத்தியோகம் செய்பவர்களுக்கு சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்கள் உண்டு. முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குரு உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் இருந்தாலும் குருவின் சுபப்பார்வைகள் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திலும் ஆறாம் இடமான யோகஸ்தானத்திலும் எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திலும் பதிந்து இந்த மூன்று இடங்களையும் பலப்படுத்துகிறது. குருவின் சுபபார்வை உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானமான நான்காம் இடத்திற்குள் விழுவதால் உங்களுக்கு பல்வேறு விதங்களான இருந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகள் அனைத்திற்கும் நல்ல தீர்வுகள் நிறைந்து கிடைக்கும். மாநில மத்திய அரசாங்கத்தின் அனுகூல பலன்கள் உங்களுக்கு தக்க தருணத்தில் கை கொடுக்கும். உங்களுக்கு இந்த தருணத்தில் வெளிநாட்டிற்கு சென்று வேலை பார்த்து மிக பெரிய அளவிலான செல்வந்தர்களாக மாற வேண்டுமென்ற விருப்பமிருந்தால் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறும். வெளிநாடு செல்வதற்கான விசாவிற்காக மேற்கொள்ளக்கூடிய உங்களுடைய முயற்சியில் அதிரடியான அதிவிரைவில் வெற்றிகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் அதிகம் உள்ளது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார அமைப்புகள் உங்களுக்கு துல்லியமாக எடுத்துக்காட்டுகின்றன. குரு ராசிக்கு ஆறாம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்தை பலமாக பார்வையிடுவதால் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கடன் தொல்லைகளும் தொந்தரவுகளும் காணாமல் போகும். உடல் உபாதைகள் தீராத நோய்கள் தீரும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எதிரிகளின் தாக்கங்களும் போட்டிகளும் பொறாமைகளும் துரோகிகளின் சூழ்ச்சிகளும் விலகும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய துரோகிகள் எதிரிகள் கூட உங்களுக்கு நண்பர்களாக மாறி நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை ஏற்படுத்துவார்கள். இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற தோஷங்கள் அனைத்தும் விலகும். அஷ்டம பாதிப்புகள் முழுவதுமாக விலகும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அவமானங்கள் அவப்பெயர்கள் மறைந்து உங்களுடைய பெயர் புகழ் உயரும். உங்களுக்கு பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று கூறுவது உண்டு. இந்த வாக்கியத்தில் பொன் என்பது செல்வ செழிப்புகளுக்கும் பணவரவுகளுக்கும் காரணகர்த்தாவாக இருக்கக்கூடிய குருவை குறிக்கிறது. அதாவது உங்களுடைய ஜாதகத்தில் அல்லது கோச்சாரத்தில் நவக்கிரகங்களிலேயே புதன் பலமாக இருப்பதுதான் முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது.
வித்தை கலை கல்வி போன்றவற்றிற்கு அதிபதியாக நாயகராக இருக்கக்கூடியவர் புதன். எந்த ஒரு நிகழ்வையும் கண்ணால் கண்டவுடன் அதை கையால் செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான ஆற்றல்கள் புதனுடைய அனுக்கிரகமில்லாமல் நிச்சயமாக கிடைக்காது. கல்வி கற்ற உங்களுக்கு சென்றிடமெல்லாம் சிறப்பு கிடைக்கும். அளவுக்கு அதிகமாக கைநிறைய வருமானங்களை பெறுவதை கண்கூடாக பார்த்து உணர்ந்து அவற்றின் பலன்களை அனுபவிக்க முடியும். இவ்வாறான கல்வி செல்வத்தை உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த கிரகம் புதன்தான். உங்களுக்கு விசித்திரமான நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய கிரகம் புதன். செவ்வாய் போலவே புதனும் இரண்டு ஆதிபத்திய கிரகமாகவும் ஜோதிடத்தில் ஆச்சரியமாக மிதுனத்தில் ஆட்சி பெறும் புதன் தன்னுடைய ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய கன்னிராசியில் உச்சம் பெறுகிறார். என்பது மட்டுமில்லாமல் மீனம் ராசியில் நீச்சமடைவார். உங்களுக்கு ஞானம் அறிவு புத்திவித்தை போன்ற அனைத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் புதன். பட்டறிவு படிப்பறிவு போன்றவற்றை உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கக்கூடியவர் புதன் பகவான் மட்டுமே. விஞ்ஞானம் மெய்ஞானம் போன்றவற்றிற்கும் காரணகர்த்தாவாக இருக்கக்கூடியவர் புதன்தான். இந்த மாதிரியான பல்வேறு விதங்களான சிறப்புகளை கொண்ட புதனை நீங்கள் எப்படி வணங்க வேண்டுமென்று பார்த்தால் புதன்கிழமை மட்டுமில்லாமல் நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய புதனை எந்த நாட்களில் வேண்டுமானாலும் வணங்கி பலன்களை நிறைந்து பெறலாம். நவக்கிரகங்களை மனதார நினைத்து கொண்டு ஒன்பது முறை வலம் வந்து புதனை வணங்கி வேண்டிக் கொண்டால் நீங்கள் வேண்டியது எல்லாவற்றையும் புதன் உங்களுக்கு அள்ளிக் கொடுப்பார். இந்த budhanpeyarchi காலகட்டங்களில் ஆறு லக்னங்களிலும் பிறந்தவர்கள் புதனின் வலு குறைந்து பலவீனமாக இருப்பவர்கள் சீர்காழிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய திருவெண்காடு என்ற இடத்தில் ஆலயம் கொண்டிருக்கும் சுவாதன்னேஸ்வரரை புதன்கிழமை சென்று பூஜை புனஸ்காரங்களை செய்து வழிபாடுகளை மேற்கொண்டால் நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் அள்ளிக் கொடுப்பார். சென்னையிலிருந்து கொண்டிருப்பவர்கள் போரூரிலிருந்து குன்றத்தூர் செல்லும் பாதையிலிருக்கும் கோவூரில் குடிகொண்டிருக்கும் சுந்தரேஸ்வரரை வணங்கினால் அற்புதமான பிரம்மாண்டமான கூடுதல் சிறப்பு பலன்களை நிச்சயமாகவே நிறைந்து பெற முடியும் என்று அறிவுறுத்தப்படுகிறது. புதனை பொறுத்தமட்டில் தற்போது மீனம் ராசியிலிருந்து கும்பம் ராசிக்கு வக்ரநிலையில் பின்னோக்கி பெயர்ச்சியாகி பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாதிரியான புதனின் அமைப்பு காரணமாக, அதாவது காலபுருஷ தத்துவத்தில் பனிரெண்டாமிடமான விரயஸ்தானத்திலிருந்து பதினொன்றாமிடமான லாபஸ்தானத்திற்குள் நுழைந்திருக்கக்கூடிய புதனின் காரணமாக உங்களுக்கு நல்லபல பணவரவுகளும் நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான சிரமங்களையும் சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான ஆற்றல்களை புதன் அள்ளிக் கொடுக்கிறார். அது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்தும் லாபங்கள் நிறைந்தவைகளாக அமையும். உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகளில் மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் நிறைந்து பெறுவதற்கான சாத்தியக்கூறுகளும் நிறைந்து உள்ளது. இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவியர்களுக்கு புதனும் கல்வித்துறைக்கு ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய மற்ற கிரகங்களும் சுபபலத்துடன் ஆதரவாக பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய பாடங்களை ஆர்வத்துடன் ஈர்ப்புடன் கவனச்சிதறல்களில்லாமல் படித்து உங்களுடைய கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். விவசாயிகளுக்கு உங்களுடைய ஜென்மராசிக்குள் செவ்வாய் பயணித்துக் கொண்டிருப்பதால் வயல் பணிகள் சற்று கடினமாக இருக்குமென்றாலும் அதற்கு ஏற்றாற்போல வருமானங்களும் லாபங்களும் விளைச்சல்களும் நிறைந்து கிடைக்கும். பரிகாரம்: இந்த budhanpeyarchi காலகட்டத்தை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள பெருமாள் பகவானை வழிபடுங்கள்.